அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே மகத்துவமான ஒரு தினத்தில் இருக்கோம். அதாவது பெருநாளுடைய இரவு மற்றும் ஷவ்வாலுடைய பிறை 2ல் இருக்கும். தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே தூங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது ஓதிக்கொள்ள வேண்டிய 4 கலிமாக்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இதை ஓதிட்டு தூங்குங்க. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் தாலா அனைத்து நற்பாக்கியங்களையும் கொடுப்பான். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய விஷயங்கள் கூட நாளைக்கே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நடக்கும் பாருங்கள். அந்த அளவு வாழ்க்கையில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் ஏற்படுத்தக்கூடிய 4 கலிமாக்களை தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். இப்போது அந்த கலிமாக்கள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதலாவது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. இதுதான் கலிமாக்களில் மிகச்சிறந்த கலிமா, திக்ருகளில் தலைமையானது, நன்மை தீமை நிற்கக்கூடிய தராசில் கனமானது. இந்த வார்த்தையை நம்ம சொல்லலை அப்படின்னா சொர்க்கம் நமக்கு கிடையாது. இந்த வார்த்தை நம்முடைய இறுதி வார்த்தையாக இருந்துச்சு அப்படின்னா நேராக நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும். இது வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு கலிமா. இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான இரவில் நீங்கள் 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷ வார்த்தையை அல்லாஹ் தாலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு மட்டும்தான் கொடுத்துருக்கான். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மந்திர சொல். இதையும் நீங்கள் 100 முறை ஓதுங்க. இதை ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இது என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைய நற்பலன்களை ஏற்படுத்திட்டு வருது. என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மந்திரத்தை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது இந்த வார்த்தை தான். இதை நீங்கள் ஓதுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் நிறைய நலவுகளை ஏற்படுத்துவான். அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. ஒவ்வொரு நாளின் தொடக்கமாகட்டும் ஒவ்வொரு நாளின் இறுதியாகட்டும் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அவசியமான ஒரு திக்ர் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். நமது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சொல். இந்த சொல்ல சொல்லாத வரைக்கும் நமது துவாவிற்கு தடைகள் ஏற்படும். இதை மட்டும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நம் மீது அன்பு கொண்டு நமது துவாவிற்கு உடனடியாக பதில் தருவான். இது அற்புதமான ஒரு கலிமா. இதையும் நீங்கள் ஒதிக்கோங்க 100 முறை. அடுத்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு திக்ரு. இந்த திக்ரு நம்ம காலையில் சொன்னோம் அப்படின்னா மாலை வரைக்கும், மாலையில் சொன்னோம் அப்படின்னா காலை வரைக்கும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், இன்னும் நமது அனைத்து துவாவும் கபூலாகும், இன்னும் நமது வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். பண பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது பலன் தரக்கூடிய ஒரு கலிமா. இதை நீங்கள் ஃபஜ்ருக்கு ஓதுனீங்க அப்படின்னா இரவுக்குள்ள, இரவுக்கு ஓதுனீங்க அப்படின்னா பகலுக்குள்ளே அல்லாஹ் நிச்சயம் உங்களுக்கு ரிசுக்கை வாரி வழங்குவான். பண தேவையுடையவங்க இதை கண்டிப்பாக ஓதுங்க. இன்றைக்கு நான் சொல்லியிருக்க இந்த 4 திக்ருமே மகத்துவமான திக்ரு. இந்த மிக பாக்கியம் நிறைந்த இரவில் இந்த நான்கையும் நீங்கள் 100 முறை ஓதிட்டு தூங்குங்க. ரொம்ப இலகுவான கலிமாக்கள் தான். நம்ம எல்லோருமே ஓதி பலன் பெற்ற கலிமாக்கள் தான். இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவில் ஓத மறந்துடாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதை ஓதி இதனுடைய பலனை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.